ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். நாம் போன வீடியோவில் மார்கழியோட ஸ்பெஷலை பார்த்தோங்க. அதோட தொடர்ச்சி தாங்க இந்த வீடியோ. மார்கழி மாதம் பீடை மாதம் இல்லைனோ அது பீடு மாதம், அதாவது செல்வம் நிறைந்த இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம்னு நாம் பார்த்தோங்க. இந்த மாதத்தில் தான் சிவன் கோயில்களில் திருப்பள்ளி பாடப்படுது, விஷ்ணு கோயிலில் திருப்பாவையும் பாடப்படுதுங்க. இதோட இல்லைங்க, மார்கழியை மரணத்தை வெல்லும் மார்கழி அப்படின்னு சொல்லலாங்க. அவ்வளவு சிறப்பான மாதங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதத்தில் தாங்க மார்க்கண்டேயன் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்களுக்காக சொல்கிறேங்க. மரணத்தை வென்றவர்னு சொல்லுவாங்க. அவர் அவங்க தாய் தகப்பனுக்கு வரம் இருந்து குழந்தையே இல்லாமல் பிறந்தவருங்க. அப்போ அவங்க தாய் தகப்பன்கிட்ட சிவபெருமான் உனக்கு அறிவு நிறைந்த ஆயுசு குறைவான குழந்தை வேணுமா, இல்லை அறிவே இல்லாமல் மந்த குழந்தை ஆயுசு நிறைந்த குழந்தை வேணுமான்னு கேட்கும்போது அவங்க தாய் தகப்பன் அறிவே இல்லாத மந்த குழந்தை எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு அறிவு நிறைந்த குழந்தை வேணும்னு சொல்லும்போது அவருக்கு 16 வயதிலேயே மரணம்னு விதி சொல்லப்பட்டிருக்கோங்க. அவர் 16 வயதில் மரணம் அடைஞ்சிருவார்னு. அப்போ 16 வயது வந்ததும் அவங்க தாய் தகப்பனும் வருத்தப்படும் போது அவர்கிட்டயும் இதை பற்றி சொல்லும் போது அவர் அப்போ என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு சிவனை அவர் வழிபட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த 16 வயதில் மரணம்னும் போது அவர் சிவனை போய் பிடிச்சுக்கிட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அப்போ யமதர்மராஜா அவர் மேலே பாச கயிறை வீசும்போது அது வந்து சிவன் மேலே பட்டு அவர் மேலே விழுந்துருச்சுங்க. அப்போ சிவன் வந்து கோபம் அடைஞ்சாரு யமதர்மராஜா மேலே. அப்போ மார்க்கண்டேயனுக்கு மரணமே இல்லை அப்படின்னு என்றைக்குமே இளமையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வரம் தந்ததாகவும் ஒரு புராண கதை இருந்து சொல்லப்படுதுங்க. அதனால் விதியையும் மாற்ற முடியும், மதி இருந்தால, இறைவனோட அருள் இருந்தா அப்படின்றதுக்கு உதாரணமாக இந்த மார்க்கண்டேயனோட கதையை நாம் உதாரணமாக எடுத்துக்கலாங்க. எல்லாரும் எப்போ பார்த்தாலும் என் தலைவிதி என் தலைவிதி அப்படின்னு இனி சொல்ல வேண்டாங்க. ஏன்னா தலைவிதிலாம் உள்ள இல்லைங்க. இறைவனோட அருள் இருந்தால் நம்ம தலைவிதியும் மாற்ற முடியுங்க. அதுக்கு அவரோட அருள் வேண்டும்னா நாம் என்ன பண்ணணுங்க, நம்மளோட எண்ணம் தெளிவானதாகவும் தெளிந்த நீருடையதாகவும் தூய்மையானதாகவும் நாம் நல்லவங்களாக இருந்தாலே போதுங்க. இறைவன் நம்மளை தேடி வந்து அருள் புரிவாருங்க. நீ உன்னை மாற்றிக்கோ, உன்னோட நிலையை இறைவன் மாற்றுவாருன்னு சொல்லுவாங்கங்க. ஓகே, நாம் கான்செப்டுக்குள்ளே போவோங்க. மரணத்தை வெல்லக்கூடிய மார்கழி அப்படின்னு மார்க்கண்டேயன் இந்த மாதத்தில் தாங்க சிவபெருமானை வணங்கி தவம் செய்து அவரோட மரணம்ன்ற அந்த விதியை மாற்றிருக்காருங்க. அவர் மாற்றப்பட்டு நித்திய வாழ்வு பெற்றிருக்காருங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இந்த மார்கழி மாதம் சொல்லப்படுதுங்க. இதோட இல்லாமல் ஆண்டாள் அவங்க பெருமாளை கணவராக அடையறதுக்காக இந்த மார்கழியில தான் விரதம் இருந்து அழகிய தமிழில் திருப்பாவையை பாடினாங்கங்க. பெருமாளும் அதுக்கு ஆண்டாளுக்காக இந்த பூலோகத்தில் சீனிவாச பெருமாளாக அவதாரம் எடுத்து வந்து ஆண்டாளை மணந்து கொண்டாருங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால் இவ்வளோ சிறப்புகள் வாய்ந்திருக்குங்க. இந்த மார்கழியில் தனக்கு நல்ல கணவன்மார்கள் ஏற்படணும் அப்படின்னு சொல்லிட்டோம் பெண் பிள்ளைகளும் காலையில் இருந்து கோலங்கள்லாம் போட்டு கோவிலுக்கு போய் திருப்பாவை திருவெண்பாவை இதெல்லாம் பாடுறாங்கங்க. அப்போ தான் தனக்கு ஒரு நல்ல கணவன் அமைவாங்கன்ற ஒரு ஐதீகம் இருக்குங்க ஆண்டாள் பெருமாளை வணங்கியது போல். இதோடு இல்லாமல் இந்த மார்கழி மாதத்தில் தான் நம்ம ஆஞ்சநேயர் ஹனுமன் பிறந்த மாதம்னும் இந்த மாதம் சொல்லப்படுதுங்க. இப்படியே மார்கழியோட சிறப்பை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாங்க. இன்னும் அடுத்த வீடியோவில் நாம் பார்ப்போங்க மார்கழியோட இந்த மாதத்தோட ஸ்பெஷலை. உங்களுக்கும் மார்கழியோட ஸ்பெஷல் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்காக நன்றிகள் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க வளமுடன்.